வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க குருவே. இன்றைய தினம் ஞான சுடர் 10வது தொடராக நாம் சிந்திக்க இருக்கின்றோம். 9வது தொடராக நான் சொல்லும் பொழுது நம்மளுடைய உடலில் உள்ள ஆதாரங்கள் 5 ஆதாரங்களையும் சொல்லி அதற்கான விளக்கத்தை சொல்லி, ஆறாவதாக சுடுமுனை என்ற ஆக்கினையை சொல்லி, அந்த ஆக்கினையினுடைய அந்த சிற்றொலியாகிய ஜீவ ஒளி சிவ ஒளியாக அங்கே பிரகாசித்து பிட்யூட்டரி கிளாண்ட் என்ற தலைமை சுரப்பின் மூலம் நாளமில்லா சுரப்பிகளாகிய உறுப்புகளுடைய உள் அவயங்களை இயக்கக்கூடிய தன்மையை பெறுகிறது அப்படிங்கிறதையும் சொல்லி, அந்த சிற்றொளியாகியது கொஞ்சம் கொஞ்சமாக சென்டர் ஆஃப் the point ஆக்கினை பிடரிக்கன் ரெண்டு காதுக்கு நடுவில் சென்ட்ரா ரவுண்டான மாதிரி இருக்கக்கூடிய இடம்தான் வள்ளலார் சொல்லும் பொழுது சிற்சபை. ஞானிகள் சொல்லும்போது மனோன்மணி மையம். அந்த இடத்துல மதத்தின் அடிப்படையில் நால்வர்கள் இவங்கெல்லாம் சொல்லும் பொழுது அது சிவபீடம். அந்த இடத்த திருப்பெருந்துறை சிவன், அந்த இடத்துல சிவபீடம், அது திருப்பெருந்துறை, திருவாவடுதுறை, திருப்பராய்த்துறை, அது இறைவன் இருக்கக்கூடிய துறை. அந்த இடத்துல தான் சிவபீடம் இருக்கிறது. அது பீனியல் கிளாண்ட் மனோன்மணி. அந்த இடத்துல சுரக்கக்கூடிய நீர் தான் சிவ நீர். அது அந்த நீரை தான் மணப்பால் அப்படின்னு சொல்லுவோம். மணப்பால் குடிக்கிறியடா அப்படின்னு சொல்லுவாங்க. எதையோ நினச்சிக்கிட்டு மணப்பால் குடிச்சிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. அது இல்லை, அது ஞானப்பால். அதுதான் ஞான சம்பந்தர் சாப்பிட்டார். அம்மா அப்பா அப்படின்னு அவர் தண்ணிக்குள்ளே முழுங்கினோடனே சொன்னாருன்னா, அம்மா கொண்டாந்து இங்கே கெட்டியில் கொடுத்துச்சா பால் கொடுத்துச்சா, அது வந்து மாற்றி சொன்ன தத்துவம் இருந்தது. அம்மா அப்பா அப்படிங்கும்போது ஞான ஒளி எங்கே திறந்து, சிவபீடம் எங்கே திறந்து, சிவ நீர் எங்கே வடிந்தது, அது ஞானப்பால். அதுதான் ஞான சம்பந்தர். ஞானம் அவருக்கு சம்பந்தம் 3 வயசுலேயே கிடைச்சிது. எல்லாம் கதையும் கற்பனையுமாக போனது. அதை நம்ம தவறு என்று சொல்லவில்லை. அது நம்ம மனித குலம் ஏற்காமையும் புரியாமையும் இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு சொல்லப்பட்ட கருத்தை ஒழிய ஞான வழியில் போகும்போது அது தத்துவம். அப்ப அந்த இடத்தில் சுரக்கக்கூடிய நீர் சிவநீர், அதான் அமிர்த நீர். அமிர்தம் சாப்பிட்டா அமிர்தம் சொன்னா உடல்ல இருக்கக்கூடிய அமிர்தத்தை இந்த தவத்தின் மூலியமாக ஆறு ஆதாரமும் கடந்து அங்கே போய் சிந்திச்சு இது பண்ணும்போது அந்த மனப்பால் அந்த சிவநீர் வடியும். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஆழ்ந்து தவம் செஞ்சால் அதிலிருந்து வடியக்கூடிய நீர் தான் சிவநீர், அமிர்த நீர், பீனியல் கிளாண்ட். அதிலிருந்து வர்ற நீரை நம்ம உட்கொள்ளும் போது உடல் நோய்கள் அனைத்தும் பறந்து போயிடும், மனம் சீர்படும், எண்ணங்கள் சீராகும். அப்போ நம்மளுக்கு நிலை கூடும். அந்த இடத்தில் பிரகாசிக்கக்கூடிய ஒளியை தான் நாம் என்ன செய்கிறோம்? அது அணையா விளக்கு. வள்ளலார் சொன்னார், தீபத்தை கொளுத்தி அதையே பாவனை பண்ணி பாருங்க பாருங்க பாருங்கன்னு சொன்னார் அப்படின்னு தீபத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு தீபம் காமிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுவல்ல, இங்கே உள்முகமாக அக்னியிலிருந்து நடுமையத்தில் போய் நடுவறிதல், அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிற்சபை, சிற்றொளி, ஞான ஒளி, அதுதான் சூடா மணி விளக்கு, தூண்டா மணி விளக்கு, அணையா விளக்கு. அந்த விளக்கு நமக்கு தூங்கினாலும் முழிச்சிருந்தாலும் கண்ணை மூடணும்னா அப்படியே உள்ளர நம்மளுக்கு பிரகாசிக்கும். அந்த பிரகாசம்தான் ஞான பிரகாசம். அது பின்னால் புத்தர், இயேசுநாதர் உங்களுக்கெல்லாம் ஒளிவட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ ஞானம் அடைந்தால் அப்போ இந்த இடத்துல இருந்து மேலே கிளம்பும்போது அந்த ஒளி திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்னு திருச்சிற்றம்பலம் இல்லை, அதனுடைய உட்பொருள் திருச்சிக்கிட்டு மேலே அந்த ஒளி கிளம்புது, அதான் திருச்சிற்றம்பலம். நம்ம ஏதோ ஆன்மீகத்தில் பூந்து அப்படி இப்படின்னு அதெல்லாம் விளக்கங்கள் வேறு, அது வேறு. அது இறையை சிந்திக்க செய்யக்கூடியது, இது நேரடியாக ஞானத்தை சிந்திக்கக்கூடியது. அந்த திருச்சிக்கிட்டு உள்ளர மேலே கிளம்பக்கூடிய ஒளி அதுதான் திருச்சிற்றம்பலம். அப்ப அந்த திருச்சிற்றம்பலம் அது கிளம்புறது தான் நம்ம நடராஜர், ஆடல் அரசர். அந்த ஒரு விளக்கினுடைய தீபம் அப்படியே திருச்சி அதை எழுதியும் பொழுது லேசாக காற்றுல அசையும், அதை தான் நடராஜர் ஆடிக்கொண்டே இருக்கும் ஆடல் அரசர். அது ஆடக்கூடிய இடம் கனகசபை, பொற்சபை. எவ்வளோ அழகாக சொல்லியிருங்க நடன சபை. என்ன ஞான சபை. இதுதான் அந்த இடம். அந்த இடத்தில் நம்ம இதெல்லாம் செய்யும்போது நடராஜருடைய தன்மையாக தத்துவமாக இந்த நிலைகளை பார்க்கும்போது நம்மளுக்கு ஞான நிலை கூடி அப்போ மேல் நோக்கி செல்லும்போது துரியத்தை அடைகிறோம். துரியத்தை அடையும் பொழுது இந்த இடம் 1008 இதழ் தாமரைகள் விரிந்து இந்த இடத்துல எல்லா தெய்வங்களையும் சொல்லுவாங்க. பிரம்மா இருக்காரு, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, சரஸ்வதி எல்லாமே இதுக்குள்ளே இருக்குன்னா ஆக்டிவேட் பிரெயின் செல்கள் ஆக்டிவேட். கோடிக்கணக்கான பிரெயின் செல்கள் இங்கே இருக்கு. அந்த செல்கள் ஆக்டிவேட் ஆகுது. குளத்துல நல்லா தண்ணி நீர்நிலை இருக்கு, மழை டொப்பு டொப்புன்னு விழுவுது, பட்டு பட்டுன்னு மூடி திறக்கும். அது மாதிரி பிரெயின் செல்கள் அனைத்தும் நம்மளுக்கு மூடி திறக்காமல் இருக்கக்கூடியதை அந்த தவத்தின் மூலியமாக மூடி திறக்கக்கூடிய ஒரு நிலையை பெறுகிறோம். அந்த இடத்துல பிரெயின் நம்மளுடைய காற்று சுவாசிக்கும் பொழுது அது மூலாதாரத்தில் இருந்து எழுந்தக்கூடிய காற்று பிராணக்காற்று அங்கே போய் நல்லா பிராணன் கிடைக்கும் பொழுது, ஜீவக்காற்று கிடைக்கும் போது, சிவக்காற்று கிடைக்கும் பொழுது ஆக்டிவேட். அப்போ பிரெயின் செல்கள் நமக்கு நல்லா தூண்டப்பட்டு இந்த உலகத்தில் பெரிய பெரிய அறிஞர்கள், ஞானிகள் உங்களுடைய பிரெயின் செல்களே 0.002% தான் செயல்படுத்துங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ நூற்றுக்கணக்கான செல்கள், கோடிக்கணக்கான செல்கள் நமக்கு ஆக்டிவேட் ஆகவில்லை. இதையெல்லாம் ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான பயிற்சிகள் தான் இந்த பயிற்சி. இது ஒன்றும் சும்மா கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்துட்டு எழுந்திரிச்சு வர்றது. இதெல்லாம் உணர்ந்து செய்ய வேண்டும். இதெல்லாம் ஔவையார் சொன்னார். மூலாதாரத்தில் மூன்றிலும் கனலை காலால் எழுப்பி, கால்னா காற்று, காற்றை எழுப்பி அதில் ஒரு சூட்சுமத்தை வச்சுன கருத்துடன் நோக்கிடின். நீங்கள் போட்டு வரட்டு புரட்டுன்னு காற்றை எழுந்துட்டு இருக்கக்கூடாது. கருத்துடன் நோக்கிடின் மேனியும் சிவந்தினும் விருத்தரும் பாலராகும். வயசாகி கூனி குறுகி இருக்கிறவன சிங்க மாதிரி எழுந்திரிச்சு இளம் வயசு 10 15 வயசு பையன் மாதிரி போய்கிட்டு இருப்பான் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்து. இதெல்லாம் ஞான கருத்து. அதனால தான் ஞான சுடர் அறிவினுடைய வெளிப்பாடாக தான் நம்ம இந்த சப்ஜெக்டை வச்சு கொண்டு போகிறோம். அந்த அளவில் போகும் பொழுது மேல்நிலையாக வரும்போது இப்போ துரியம். அப்போ துரியங்கிறது வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அந்த இடத்த சகசிரத்தலம். அப்போ இந்த இடத்துக்கு வந்து எல்லாம் ஆக்டிவேட் வரும்போது நம்மளுடைய எண்ணப்பதிவுகள் தூய்மை அடைகிறது. அதுதான் பாவம் தீங்கு நீங்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணப்பதிவுகள் தூய்மை அடையும். இந்த கெட்ட எண்ணங்கள் கண்ட எண்ணங்களையும் விட்டு விட்டு எண்ணம் சீரடைந்து தேவையானதை மட்டும் சிந்திக்கும். அது நல்லதையே சிந்திக்கும், நல்லதையே செய்ய தோன்றும். அந்த சிந்தனை வரும்பொழுது அவன் வினைப்பதிவில் அற்று அப்படிங்கிறத சொல்லும்போது இந்த தேவையில்லாததை விட்டு தேவையான நற்சிந்தனைகள், அறிவு சார்ந்த சிந்தனைகள், சமுதாய சிந்தனைகள், சமுதாயத்துக்கு நல்லது செய்யக்கூடியது, அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யக்கூடியது, உயிர்களிடத்தில் அன்பு, உலகத்தில் நம்மளுடைய அமைதியை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது தான் உங்களுக்கு துரியத்தினுடைய அந்த ஆக்டிவேட் பிரெயின் செல்களுடைய ஆக்டிவேட்டில் வரக்கூடிய நல்பதிவுகள். வினைப்பதிவு அற்று நல்வினைப்பதிவு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் சொல்லும்போது நல்வினைப்பதிவுனா நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை சொல்லக்கூடிய செய்யக்கூடிய ஒரு பதிவை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை அது இயற்கையாகவே தரக்கூடிய ஒரு நிலை. அந்த ஒரு நிலை அதில் போனட அந்த ஒன்பதாவதுல சொன்னதை தான் நான் இப்போ ரிவர்ஸ் சொல்லியிருக்கேன். ஏன்னா இது மறுநட ஒரு சிந்தனைக்கு வர வேண்டும், நீங்கள் இதை நல்லா ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இதை கொஞ்சம் அந்த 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 சிந்தனையும் இந்த சிந்தனையும் ஒன்று தான் இருந்தாலும் சில விளக்கங்கள் அதுக்குள்ளே வரும், அது மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்தது 11வது சிந்தனைகள், அதை விடுத்து துரியத்தை விடுத்து அடுத்த ஸ்டெப் எப்படி போக போகிறோம், அங்கே என்ன நடக்க போகுதுன்றதே அடுத்த சிந்தனையில் ஆராய்வோம் என்பதை கூறிக்கொண்டு வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நன்றி.